ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி ஐம்பத்தி நான்காவது பாடல் பிறவி அற வேண்டி பாடியது. சகடக்குழை எட்டெற்றி குழலுக்குச் சரம் வைத்தெற்றி உலகிட்டு குவளை கற்பொன் கனை ஒத்தி உழலச் சுத்தி தரளப்பற்பவளத் தொட்ட கலபப் பொட்டதல்லிட்டெத்தி குவடான தனதுத்திப் படிகப் பொற்றித் தசையப் பெற்பசலை துப்பு கொடி ஒத்திட்டிடையற் பட்டை தகையித்தொற்கலப பச்சை சரணத்துக் கியலச் சுற்றி கலிட்டு கடனை பற்றி கொழுமாத சுகமுற்று கவலைப்பட்டு பொருள் கெட்டு கடை கெட்டுச் சொற்குளறிட்டு தடி தொட்டெட்டி இனியுற்று அசதிப்பட்டு சுகதுக்க இடர்கெட்டுற்று தளர்பட்டு கிடைப்பட்டு பிச்சிடை நாளில் சுழலச் சக்கிரியச் சுற்றித் திருகக் கட்டுயிரைப் பற்றி கொழுகப்ப பலரைக் கட்டி கரம் வைத்துத் தலையில் குத்தி சுடுகட்டை சுடலை கட்டை இரையிட்டுப் பொடிபட்டுற்றிச் சடமாமோ. திகுடத்திக்கு குடத்திட்டு டமடட்டு டமடட்டிட்டு திமிடிட்டி திமிடிப்டிக்கு குகு கொக்கு குகுத கொக்கு தெகனக்க தெகன தெக்கு தகுதத்த தகுதத்து திடி பேரி திமிலை கை துடிய தெக்கை பகடிட்டு பறை ஒத்தகன் திகையெட்டு கடல் வட்டித்து தரவுக்க கிரியட்டுக்க தைத்திற்கு திறமெத்துக்க சுரபொப்பு சொரிய கை தொட்டிடும் வேலா பகலைப் பற்றொரிய தக்ஷன் பதிவுக்கட்டிழலிட்டின் புறமக்கிக் கழைவில் புஷ்பச் சரணைச் சுட்டயனைக் கொத்தி பவுரிக்கொட்பரம குச்சட் குருவொத்துப் பொருளைக் கற்பை தருள்வாயே. பவழப் பொற்கிரி தொத்திப் பொற்றன கொச்சை கிரிசொல் பற்றி பரிவுற்றன கமலப் புஷ்ப இகழ் பற்றி புனச்சித்திரப் பொற்படிகட்டுப் பவழப் பச்சை பதமுத்துப் பழனி சொக்கப் பெருமாளே. சுழலச் சக்கிரியா சுற்றித் திருகக் கட்டுயிரை பற்றி கொழுகப்பற்பலரைக் கட்டி கரம் வைத்து தலையில் குத்தி சுடுகட்டை சுடலை கட்டை இரையெட்டு பொடிபட்டுட்குச் சடமாமோ.
பவழப் பொற்கிரி சுத்திப் ரணகொச்சை கிளி சொல் பற்றி பரிவுற்றன கமலப் புஷ்ப திகழ் பற்றி புணரி சித்திரப் படிகத்து பவழப் பச்சை பதமுத்து பழனி சொக்கப் பெருமாளே. பதமுத்து பழனி சொக்கப் பெருமாளே. பதமுத்து பழனி சொக்கப் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பலவித இடி முழக்கம் போல பேரி வாத்தியமும் திமிலை, சிறிய உடுக்கை, தட்டுகின்ற பறை முதலிய வாத்தியங்கள் முழங்கவும், எட்டு திக்குகளில் உள்ள கடல் வற்றி நெருப்பை தரவும், எட்டு குல மலைகள் நிலை குலையவும், அசுரர்களின் தலைகள் முறிந்து மாளவும், அமரர்கள் கற்பக மலரை மழைபோல் பொழியவும் திருக்கரத்தில் வேலாயுதத்தை விடுத்தவரே, தக்ஷனின் தலைநகருக்கு சென்று சூரியனுடைய பற்கள் உதிர்த்தும் தக்ஷனை கொன்று தலையை நெருப்பில் இட்டும் முப்புரத்தை அழித்தும் மன்மதனை சுட்டெரித்தும் பிரம்மாவின் தலையை கிள்ளி எடுத்தும் நடனம் புரிந்த பரமசிவனார்க்கு சத்குருவாய் அமர்ந்து பிரணவப் பொருளை உபதேசித்து அருளியவரே, பவழமலை போலவும் பொன்மலை போலவும் உள்ள ஸ்தனங்களை உடைய வள்ளியம்மையாரின் மீது அன்பு வைத்து தாமரை மலர் போன்ற இதழை பற்றி கலந்த அழகரே, பொன்னும் பளிங்கும் பவழமும் மரகதமும் இனிய முத்தும் உடைய பழனிமலை மீதமர்ந்த தூய பெருமிதம் உடையவரே, கண்டோர் மனதை தாக்கியும் அம்பு போன்ற கண்கள், முத்து போன்ற பற்கள், பவழம் போன்ற இதழ்கள், சந்தனம் பூசிய யானை மலை போன்ற ஸ்தனங்கள், பசலை கொடி போன்ற இடை, பட்டாடையை எடுத்து கட்டியும் பாதங்கள் வரை தொங்கும் ஆடைகளை அணிந்தும் பொருட்களை கைப்பற்றிய பின் பொதுமகளிர் சுகத்தை தந்து பின் துக்கப்பட்டு சொற்கள் குழறி நோயுற்று தள்ளாடி வேதனைப்பட்டு இன்பம் துன்பம் என்கின்ற மேட்டில் ஏறி உணர்ச்சியற்று தளர்ந்து உடல் வீங்கி சுழன்று வரும்போது காலதூதர்கள் பாம்பு போன்ற பாசக்கயிற்றை அழுந்த கட்டி உயிரை பற்றி போகும்போது உறவினர்கள் அழுது தலையில் அடித்துக்கொண்டு வருந்தி பின் இவ்வுடலை மயானத்திற்கு எடுத்து சென்று பின் விறகில் வைத்து சுட்டு சாம்பலாகி ஒழிந்து போகும் இவ்வுடம்பை விரும்பலாமோ? கூடாது. உடம்புக்கு வரும் கடினத்தன்மையை கூறுவதால் இத்திருப்புகழ் வல்லொற்று மிகுதியாக போட்டு கடினமான சந்தத்தால் அமைத்துள்ளார் சுவாமிகள். வேலாயுதரே, சிவகுருவே, பழனி ஆண்டவரே, இந்த உடம்பை விரும்பாது உம்மை விரும்ப அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் தேகாபிமானம் விட்டு மனிதாபிமானத்துடன் ஆசையற்றவருக்கே ஈசன் அருள் கிட்டும் என்பதை உணர்ந்து முருகப்பெருமானை விரும்பி தொழுது வணங்கி திருப்புகழை பாடி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ, முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.